எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ Revathi impon jewellery Vellore ல இருந்து. நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, ஐம்பொன் செயின் செஞ்சு நூறு எம்எல்லேருந்து முந்நூறு எம்எல் வரைக்கும் அதில் கோல்டு ஆட் பண்ணி பாலிஷ் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா முந்நூறு மில்லி கோல்டு ஆட் பண்ணி ஐம்பொன் செயினுங்க. தாலி செயின் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஒன் இயர் கேரண்டி கொடுக்குறோம். ஏன்னா மோப்பு வச்சு வர தாலி செயினுங்க. முந்நூறு எம்எல் கோல்டு ஆட் பண்ணி மோப்பு வச்சு செய்கிற டிசைனு, பாலு லக்ஷ்மி இந்த மாதிரி செய்கிற டிசைனு. இது உங்களுக்கு ஒன் இயர் வரைக்கும் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாங்க. ரிட்டன் கொடுத்தீங்கன்னா அன்றைக்கி ரேட்டுக்கு பாதி ரேட்டுக்கு நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் வரையும் கூட நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க ரெடியிலேயே. நிறைய பேருக்கு என்ன டவுட்டுன்னா, இவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம், இந்த செயின் வந்து எவ்வளோ நாளைக்கு வரும், ஒன் மந்த்து டூ மந்த்தில் கருப்பாயிடுமா, பிளாக் ஆகிடுமா, இது எப்படி இருக்கும் லைஃப்ன்றது டவுட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் இந்த செயினை யூஸ் பண்ணிட்டு நம்மக்கிட்ட ஆஃப் ரேட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ண ஒரு செயினை நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த செயின் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கண்டிஷனில் தாங்க இருக்கும். இந்த கண்டிஷனில் தான் நம்ம ஆஃப் ரேட்டுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இதை பாலிஷ் பண்ணி வாஷ் பண்ணி இன்னும் கூட நீங்கள் six month one year use பண்ணலாம். ஸோ குவாலிட்டி வைஸாக நல்ல குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கண்டிஷனில் தாங்க வரும், பிளாக்கெல்லாம் ஆகாதுங்க. மினிமம் சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் வரும். சில பேருக்கு டூ இயர்ஸ் எல்லாம் கூட வந்திருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹண்ட்ரட் எம்எல்ல கூட உங்களுக்கு பாலிஷ் பண்ணி கொடுக்குறேங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா two thousand two thousand five hundred இந்த மாதிரி ஆகுதுங்க.
ம்.
இது ஹண்ட்ரட் எம்எல் கோல்டு பாலிஷ் பண்ணது, அஞ்சு சவரன் திக்னஸ் வர்றது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு சவரன் பத்து சவரன் இந்த மாதிரி திக்னஸ் வர்றது. ஸோ இதெல்லாம் கோல்டுலேயே வரக்கூடிய பேட்டர்ன்ஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா பால் வச்சு வர்றது, உங்களுக்கு முறுக்கு செயின்லேயே பால் வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் திக்னஸில் வர்றது. இது அதிலே கனமாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாமே நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் இருக்குங்க ரெடியில். இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சவரன் திக்னஸ் வர்றது, ஃபிஃப்டீன் சவரன் வந்து ரியல் கோல்டு மாதிரியே லுக் வர்றதுங்க இது.
சரடு மாடல் பிளெயின் செயின் எல்லா திக்னஸ்லேயும் twenty four inch thirty inch எல்லாமே ரெடியில் இருக்குங்க. உங்களுக்கு நூறு எம்எல் இருந்து ரெண்டு கிராம் வரைக்கும் நம்ம ஆர்டர் பேசிக்கில் கூட இன்னும் பெட்டர் குவாலிட்டியாக கூட நம்ம செஞ்சு கொடுக்குறோங்க. ரெடி ஸ்டாக்ஸும் இருக்குது. இந்த குவாலிட்டி விட இன்னும் பெட்டராக two gram one point five gram வரைக்கும் நீங்கள் கோல்டு ஆட் பண்ணி செய்ய சொன்னாலும் பால் வச்சது சரடு மாடலில் பால் வச்சு ஸ்டோன்ஸ் வர்றது இதெல்லாம் ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ் வர்றது, கொடியில் ஒயிட் ஸ்டோன்ஸ் வர்றது, கட்டிங் பால்ஸு, ராஜ்கோட் கட்டிங் பால்ஸுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜ்கோட்டுன்ற பிளேஸில் செய்கிற இந்த கட்டிங் பால்ஸுங்க. இது டிட்டோ அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க உங்களுக்கு. சரடுலேயும் லக்ஷ்மி இந்த மாதிரி லக்ஷ்மி மோப்பு சரடுலேயும் வச்சு செஞ்சுருக்காங்க, பீகாக் டிசைனு. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் சரடுலேயும் கிடைக்குங்க. ட்ரெயினில் கூட இந்த மாதிரி எல்லா டிசைன்ஸ்லையுமே நம்மகிட்ட ரெடியில் ஸ்டாக் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா டிசைன்ஸ்லேயுமே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாத்துலேயுமே ரெடி ஸ்டாக் இருக்குங்க. ஸோ நம்ம கடை பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்குங்க. நகைக்கடை பஜார் தெருவில் விகேஆர் நாட்டு மருந்து கடைக்கு ஆப்போசிட்டில், விகேஆர் நாட்டு மருந்து கடைக்கு ஆப்போசிட்டில் நகைக்கடை பஜார் தெருவில் ரைட் சைடில் இருக்குங்க நம்ம கடைங்க. தேவைப்படுறவங்க டைரெக்டாக நேரில் வந்து பார்க்கலாம் ஷாப்பில். இல்லை நீங்கள் ஆன்லைன் மூலிமா வாங்கிக்கிறதா இருந்தாலும் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குங்க. கொரியர் மூலிமா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். ஜிபே நீங்கள் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுக்குற நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இல்லை சேட்டிங் பண்ணிங்கன்னா அனுப்பிடுவாங்க. Thank you.
இதுதாங்க நம்ம ஷாப்பு, வேலூரில் இருக்குது. பார்த்திங்கன்னா ஐம்பொன் சேல் பண்ணிகிட்ருக்கோம். செயின் மட்டும் இல்லை, ஸ்டட்டு, பேங்கிள்ஸு, ரிங்கு இந்த மாதிரி எல்லாம் கூட இருக்குங்க. ஆரம் இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸ்லேயும் ஸ்டாக் இருக்குது. ஸ்டோனு, பிளெயினு. வெளியூரில் இருக்கிறவங்க கொரியர் மூலியமாக கூட வாங்கிக்கலாங்க.